Hi friends, hi guys, அனைவருக்கும் வணக்கம். T N P S C ஊருக்காக நம்ம Karpathuias பேட்சாக இருக்கட்டும் அண்ட் யூடியூப் சேனல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், செவன்த் ஸ்டாண்டர்ட் பழைய புக்கு பார்ட் ஒன் பார்த்தாச்சு, பார்ட் டூ பார்த்தாச்சு. இப்போ பார்ட்டு த்ரீ வந்து பார்க்க போகிறோம். அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த பார்ட் ஒன் பார்ட் டூ இந்த ரெண்டுமே பார்த்தாச்சு. இப்போ பார்ட் த்ரீ, அதாவது பருவம் மூன்று, ஓகேங்களா? மூன்றாம் பருவம் ஏழாம் வகுப்பு தமிழ் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பொங்கல் வழிபாடு, உழவின் சிறப்பு, இயற்கை வேளாண்மை, அதுக்கடுத்து ஒரு துணைப்பாடம் வந்து பார்த்தீங்கன்னா தூரத்து ஒளி, இலக்கணம், வேற்றுமை, அடைமொழி, மூவகை போலிகள், இதெல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். சொல்லப்போனால் இந்த தலைப்புல இயல் ஒன்று, இயல் இரண்டு, இயல் மூன்று மூணையுமே நம்ம பார்த்தோம். அணி இலக்கணம் வரைக்கும் நம்ம வந்து பார்த்துடலாம். சரி, ஏன் வந்து இது இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, செவன்த் ஓல்டுல சிக்ஸ்ல இருந்து செவன் எயிட் நைன் எல்லாமே பார்க்க போறோம். சார் சிக்ஸ்த்து நீங்க நடத்திட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நான் இங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்குல்ல, அதுல உங்களுக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ நீங்க இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம தூங்கா நகரம் வரைக்கும் ஃபுல்லாக நடத்தியாச்சு நம்ம. ஓகேங்களா? ஸோ அதனால இதுக்குள்ள நம்ம போயிடுவோம். ஏழு எட்டு ஒம்பது நம்ம வந்து ஸோ இந்த ஸ்கெடியூல் நாலுல இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு மூன்று இயல்களும் இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். பிடிஎஃப் அனுப்பிச்சாச்சு. இதுக்கான ஒன்லைனர் அனுப்பிச்சாச்சு, ஒன்லைனர் அனுப்பிச்சாச்சு, அனுப்பிவிட்டேன். ஒன்பதாம் வகுப்பிற்கான காணொலிகள் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்துடும். புது புக்குக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட் அண்ட் அரசியல் அமைப்பு இதுக்கான வீடியோஸ் அனு அனுப்பியாச்சு. இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு சென்ட் செய்யப்படும். அண்ட் இதுக்கும் பரிணாம வளர்ச்சி வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இதுக்கு வீடியோ வந்து சென்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த டாபிக் கிடையாது, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் தான் உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி டெஸ்ட்டில் வரப்போகுது மேக்ஸில். ஸோ அதனால இந்த இதை பாருங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இது ஃபுல்லாமே நம்ம ஸ்கெடியூல் நான்குக்கு என்னென்ன நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ இதை வந்து எடுத்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு பழைய புக்கு செவன்த் ஸ்டாண்டர்டாக இருக்கட்டும், மற்ற தமிழ் நியூ புக் நைன்த்தாக இருக்கட்டும், நைன்த்து இயல் ஒன்று டூ அது வந்துடும். அதுக்கடுத்து எல்லா பிடிஎஃப்பும் நான் வந்து கொடுத்துருவேன், கிளாஸஸும்.
இதை பயன்படுத்திக்கிட்டு டெஸ்ட் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. இருபத்தி நாலாம் தேதி டெஸ்ட் பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நூற்றி அறுபது எடுத்து இரநூறு நூற்றி எண்பது எடுக்க முயற்சி. சரியா? All the best.